காலையில கடைக்கு போகும்போது எங்கே ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு மனசுக்குள்ள ஒரு உருத்துல இருந்துகிட்டே இருந்துச்சு அப்ப கூட ஆனந்தம் மேல எனக்கு எந்த சந்தேகமும் வரல ஆனந்தம் வந்தானடா ஃபோன் பண்ணேன் அவன் வந்துச்சு மறுபடியும் அந்த வீட்டை போய் பார்க்கலாம்னு போன அப்ப ஒருத்தர் லிப்ட் கேட்ட வண்டியில் ஏறினார் ஆனா அவரும் அந்த வீட்டுக்கே வருவார்னு நான் எதிர்பார்க்கல என்னாச்சு கடன் பிரச்சனை சார் பணம் கொடுத்தவன் காலைல வந்து மிரட்டி போயிருக்கான் கொடுத்தலான்னு பணத்தை நான் ரெடி பண்ணி வச்சிட்டாரு அவர் நேரம் பண்ண தெரியல நேற்று நைட்டை யாரும் பணத்தெல்லாம் கலவணி போயிட்டாங்க நான் வீட்டு சத்து போயிட்டாரு கொண்டு

யாரால அந்த மனுஷ செத்தரு தெரியல நிச்சயமா ஒரு காரணம் இனி என்ன பண்ண போறீங்க மனசு உறுத்திகிட்டே இருக்கு அந்த அம்மாவுடைய அழகியும் சாபமும் இன்னும் எனக்குள்ள கேட்டுகிட்டே இருக்கு அந்த பணம் உங்களுக்கு போய் சேரனுக்கு பெறிபிடிச்சு அவன தேடன ஆனந்த வணக்கமாக போகிற இடத்துக்கெல்லாம் போய் விசாரிச்சேன் யாருக்கும் எதுவும் தெரியல என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டுக்கு போனேன் அங்கே போலீஸ் இருந்தாங்க அப்பதான் அப்பா கிட்ட இருந்து போன் வந்துச்சு நான் எடுக்கல வீட்டுக்கு எந்த பிரச்சனை வந்துட நான் வீட்டுக்கு போகல ஹலோ நான் தான் எங்கடா இருக்க நான் சொல்றத கேளு எங்கடா இருக்க தெரிஞ்சு என்ன செய்ய போற போலீஸ் கார வேலை நீ பாக்க போறியா வேணாண்டா வேணும்டா எனக்கு நிறைய பணம் வேணும் அதான் எடுத்துக்கிட்ட நம்ப முடியல என்னால கூட தான் நம்ப முடியல என்ன பண்றது நடந்து போச்சு இப்படி மாறிட்டா மாறிட்டேன் விடு இப்ப உனக்கு எவ்வளவு பணம் வேணும் கூட்டு சக்திய நீ செஞ்ச வேலைக்கு பங்கு தரங்கிற என்னையும் உன்ன மாதிரி நினைச்சிட்ட பத்தியா நினைச்சேன் நீ இதத்தான் சொல்லுவேன்னு பரவாயில்ல விட்டு

இப்போ எங்கடா இருக்கா எனக்கு தெரியாதுன்னு போய் சொல்ற ஓட ஓட பிரச்சனை தான் நான் இருக்கேன்ல தைரியமா வர சொல்லு ஒன்று சரண்டரா தாண்டா சொல்ற இல்லடா ஒருவேளை ஆனந்த மாத்தலன்னு வச்சுக்க போலீஸ் என்ன விட மாட்டாங்க என்ன பண்றது நான் வீட்டில் போய் பார்க்குறேன் நீ நம்ம பசங்க அவன் வேற எங்க இருக்கான்னு தேட சொல்லு இப்போதைக்கு வீட்டில் ஒன்னும் சொல்ல பயந்துருவாங்க எப்படி மார்க்க நல்லா இருக்கேன் முதல்ல உள்ள வாங்க பரவாயில்ல கொஞ்சம் வேலை இருக்கு எங்க அவன நேத்து காலையில வேலைக்கு போனவர இன்னும் காணும் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்கிறாரு இப்போ அவன் எங்க இருப்பான தெரியுமா வேற எங்க அந்த சனியம் பிடிச்ச வீட்டுல தான் இருப்பாரு இப்போ கொஞ்ச நாளா ஒரு பொம்பளை கூட தொடுப்பு வச்சிருக்காருல பாதி நாள் வீட்டுக்கே வருது இல்ல நீ எதுவும் கேக்குறது இல்லையா கேட்டேனே அவ வீட்டுலயே போய் கேட்டேன்

அதான் வந்த சொல்லு என்ன விஷயம் நீ எல்லாம் ஒரு பொம்பளை நான் தான் பொம்பளை அதான் உன் புருஷன் வீட்டுல வந்து கடற்கரோ பண்ணிட்டு இருக்க வாயா உனக்கு வெக்கமா இல்ல சொல் எல்லாரும் பாக்குற அக்கா உள்ள வந்து பேச சொல்லுங்க ஓ மான போகுதோ அப்படின்னு உனக்கு ஒண்ணு இருக்கா சொல்லிக்கிட்டே இருக்கேன் போடி

எனக்கு ஆச்சரியமா இருந்தது அண்ணே இங்க மங்கா வீடு எங்கன்னா இருக்கு